i <laughs> வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா என் கணிந்த ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் நிலை அடையும் போது என்ன மாற்றங்கள் நடக்க போது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனா வரும் நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பதிவு ஷேர் பண்ணுங்க இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடமான அந்த பாகியஸ்தானத்துல குரு பகவான் கடந்த மே மாதம் பயிற்சியாகி இருக்கிறார் அந்த அதாவது ரிஷபராசியில பயிற்சியாகி இருக்கிறார் ரிஷபராசியில இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பக்ர நிலை எப்ப அடைகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அந்த அக்டோபர் மாதம் வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வக்ர நிலை அடைகிறாரு காலை பகல் சரியாக பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கு இந்த குரு பகவான் நிலை அடைகிறார் நிலை அடையக்கூடிய அந்த குரு பகவான் எப்ப நிவர்த்தி ஆகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை அந்த நிலையிலேயே இருக்கிறார் ஐந்தாம் தேதிதான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் குரு பகவான் கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் இந்த கண்ணிராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் வக்ரநிலை அடைந்து பாத்தீங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பெருவாரியான ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது ஏன்னா குருன்னு சொல்லும் போதே அந்த கிரகங்களுக்கு எல்லாத்துக்கும் ராஜாவாக திகழக்கூடியவர் ராஜ குருன்னு எல்லாருமே ஒரு சின்னதா சொல்லுவாங்க அப்படி இருக்கும் போது அந்த சுப கிரகம் ஆகப்பட்டது ஒரு வக்ர நிலை அடையும் போது அது பாவத்தன்மையை பெறுகிறது பாவத்தன்மையை பெறும்போது எல்லாமே நெகட்டிவான ஒரு நிகழ்ச்சிகள் தான் நடக்குமா அசுபமான ஒரு நிகழ்ச்சி ஏன்னா சுப நிகழ்ச்சிக்கு பேர் போனவர் அந்த குரு பகவான் அப்படி இருக்கும்போது இந்த நான்கு மாதங்கள் சுப நிகழ்ச்சிகளே நடக்காதா தேவையில்லாத ஒரு இடர்பாடுகள் தான் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா அது அவரவர்கள் ஜாதகத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய அந்த நிலையும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி இருக்குதோ அதனுடைய நிலையும் பொறுத்தே உங்களுடைய பலன்கள் அமையும் இப்போ நம்ம ஜென்ரலா அதாவது அந்த சந்திரன் நிலவக்கூடிய ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பொதுவான ஒரு பலன்களை தான் நம்ம பார்க்க போறோம் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு பாக்யஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் நிலை அடையும் போது இவர்களுக்கு அதாவது பாக்யஸ்தானம்னு சொன்னாலே பாக்யஸ்தானத்திலிருந்து அவர் பின்னோக்கி நகன்று சென்று வருகிறார் இந்த குரு பகவான் நகன்று சென்று வரும்போது அந்த அஷ்டமாதிபதியாகவும் இவர் அந்த ஒரு நிகழ்வுகளை நடத்தக்கூடிய ஒரு நேரம் சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் தேவையில்லாத தடைகள் ஒரு அசம் அசிங்கங்கள் அவமானங்கள் படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு நடக்க போகுது கன்னிராசி அன்பர்களுக்கு அந்த ராசியிலேயே சந்திரன் இருக்கிறதுனால நீங்களே இதை செய்யலாமா அதை செய்யலாமா இப்படி இருக்கலாமா ஏன் நமக்கு மத்தர வாழ்க்கை இப்படி இருக்கு இந்த மாதிரியான ஒரு தேவையில்லாத சஞ்சலப்புல இருக்கக்கூடிய இந்த கண்ணீராசி என்பவர்களுக்கு இந்த குரு வக்ர நிலை பாத்தீங்கன்னா மேலும் கொஞ்சம் ஒரு இடையூறுகளை கொடுப்பதற்கும் தடைகளை கொடுப்பதற்கும் தாமதங்களை கொடுப்பதற்கும் ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையா இருக்கும் ஏன்னா சனி பகவான் ஏற்கனவே உங்களுக்கு ஆறாம் இடத்துல நிலை அது பாவ இடத்துல அதாவது மறைவு ஸ்தானத்துல சனி நிலை அடையும் போது உங்களுக்கு அதுவும் பாவ கிரகம் சுபத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்துட்டு இருக்குது அதனால அந்த நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் சனி பகவான் தன்னுடைய சுபத்தன்மையை அடைந்தாலும் இந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து குரு பகவான் பாப நிலையை அடைகிறார் பாபநிலையை அடையும் போது அவர் முக்கியமான ஒரு பாகியஸ்தானத்துல இருக்கிறார் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில்ல பாத்தீங்கன்னா பண வரவுகள் கொஞ்சம் குறைந்து கொண்டே வரும் நான்கு மாதங்களாக அதாவது அக்டோபர் மாதத்துல இருந்து அக்டோபர் நவம்பர் இந்த மாதிரியான நான்கு மாதத்துல அந்த பண வரவுகள் அப்படியே டைட்டாகிட்டே வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக இருக்கும் அதற்கு நீங்க என்ன பண்ணணும் முன்கூட்டியே இந்த மாதம் அந்த குரு வக்ரநிலை அடைவதற்கு முன்னாடியே நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பண சேமிப்பதுல ஒரு கண்ணோட்டமாக இருந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக நீங்க செயல்பட்டுட்டீங்கன்னா கண்ணிராசி என்பர்கள் ஏன்னா நீங்க அதிகமான பேர் தொழில் செய்யக்கூடியவர்கள் அதிகமான பேர் வந்து இன்டீரியர் டெக்கரேஷன்ல இருக்கிறீங்க அதாவது மிக திறமைசாலிகள் இந்த கன்னிராசி என்பர்கள் புதன் வந்து உங்க ராசிக்கு அதிபதியா இருக்கிறதுனால மிக நுணுக்கமான ஒரு விஷயத்தையும் தொழிலையும் அதி திறமையாக ஒரு திறமையோடு செய்யக்கூடியவர்கள் இந்த கண்ணிராசி ராசி அதனால நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நுணுக்கமான ஒரு தொழிலை தான் எப்போதுமே செய்வீங்க சில பேர் பாத்தீங்கன்னா சாப்ட்வேர் கம்பெனிஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு தொழில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய பேர் இருக்கு கன்சல்டன்சி உத்தியோகம் நிறைய பேர் வச்சிருக்கிறீங்க சில பேர் பள்ளி நிறுவனங்கள் அதாவது ட்ரஸ்ட் மாதிரி அமைப்புகளை வழிநடத்துவதற்கு உண்டான ஒரு தொழில் எல்லாம் நீங்க நடத்துவீங்க சில பேர் பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்கு ஒரு அட்வைசராக அதாவது உங்களுடைய அந்த ஒரு திறமைகளை இந்த நேரத்துல இது செய்யணும் ஒரு பினான்சியல் அட்வைசராக இருப்பதற்கு ஒரு சாதகமான ஒரு ராசி தான் இந்த கன்னி ராசி இப்படிப்பட்ட இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய அந்த தொழில்ல ஒரு நிறைய ஒரு பண வரவுகள் குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு சில பேர் பண இழப்புகள் இந்த நேரத்துல நீங்க பங்கு சந்தையிலோ இல்ல தேவையில்லாத முதலீடுகள் நோக்கத்துல நீங்க எதுவுமே செஞ்சீங்கன்னா அது பண விரயத்தை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதனால யார் யாருக்கெல்லாம் கடன்கள் அதிகமா இருக்கும் யார் யாரெல்லாம் சொந்தமா வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவர்கள் எல்லோருமே இந்த நான்கு மாதத்துல கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு இந்த நான்கு மாதத்துல எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இந்த நான்கு மாதம் கழித்து அடுத்த வருடத்துல நீங்க அதற்குண்டான ஒரு முயற்சிகளை இந்த கன்னிராசி அன்பர்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு சில பேர் வேலை வாய்ப்புல இருக்கக்கூடியவர்களுக்கு மார்ச் மாதத்துல இருந்து உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கு குரு பாக்கியஸ்தானத்துல இருந்தாலும் அந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு ஏழாம் இடத்துல அந்த ராகு இருக்கிறதுனால நிறைய பேருக்கு அந்த ராகு திசை நடக்கும் ராகு புத்தி நடக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த மனைவி சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் கலத்தரம் மூலமாக பிரச்சனைகள் இதனால வேலையை விடுவதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த கண்ணி இந்த தான் நீங்க வேலைக்கு விடுறீங்களா அப்படிலாம் கிடையவே கிடையாது உங்களுக்கு உங்களுடைய சில ஜாதக அமைப்புகள் மூலமாகவும் வேலையை விடுவதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருந்திருக்கும் கடந்த ஒரு மார்ச் மாதம் ஏப்ரல்ல இருந்தே அது எல்லாமே வேலையில வேலை கிடைக்குமா அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த நான்கு மாதத்துல வேலை கிடைப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் மாதிரி அதுவும் வெளியூர் வேலை தான் கிடைக்கும் உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த வருமானத்துல இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த நான்கு மாதத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் குறைவு ஏன்னா பாகியஸ்தானத்துல இருந்து அவர் பின்னோக்கி நகர்வதனால உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கு குறைவாக தான் எல்லா ஒரு நிகழ்ச்சிகளும் செயல்களும் நடக்கும் நீங்க அதிகமான ஒரு இருநூறு சதவீத அளவு முயற்சி எடுத்தால்தான் அதுல நூறு சதவீதம் நீங்க வெற்றி வாய்ப்பை பெற முடியும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இந்த ராசி என்பர்களுக்கு குரு பகவான் நிலை அடையும் போது ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமான பேர் பாத்தீங்கன்னா நீங்க அஹ் ஒரு அஹ் டெய்லரிங் உத்தியோகமோ இல்ல அந்த ஆரி ஒர்க் இதெல்லாம் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறீங்க ராசி என்பர்கள் இந்த மாதிரியான ஒரு தொழில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சாதகமான ஒரு காலகட்டமா இருக்கு ஏன்னா குருன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான கலை நுணுக்கங்களை அஹ் கொடுக்க கலை ஆர்வத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த மாதிரியான தொழில் செய்யும் போது உங்களுக்கு இதுல நிறைய இருந்து இந்த சமயம் மாதிரியான இட டயத்துல பாத்தீங்கன்னா நீங்க வெளியூர்ல ஆர்டர்ஸ் எடுக்கணும் உங்களுடைய தொழிலுக்கு யாரா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் நீங்க தொழில் செய்றீங்கனாலே உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு ஆர்டர்ஸ் வந்து வெளியூர்ல இருந்து நீங்க இந்த நான்கு மாதத்துல எடுக்கும் போது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் உங்களுடைய திறமை வெளியிடத்திற்கு வெளி கொண்டு செல்வதற்கு இந்த குரு வக்ரநிலை மிக சாதகமாக அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பெண்கள் சுயமாக தொழில் செய்யறவங்க அதிகமாக ஏமாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பணம் விஷயத்திலேயோ சரி அடுத்து ஆண்கள் விஷயத்திலேயோ சரி இந்த கன்னி ராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை அதாவது உங்களுடைய என்ன சொல்றது தன்மானத்தை இழக்கக்கூடிய அளவிற்கு சில அசம்பாவிதங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால மிகவும் கவனமோடு செயல்படக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த காலகட்டம் இந்த ராசி பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கண்ணீராசி அன்பர்களுக்கு இந்த இந்த நான்கு மாதங்கள் மிக அற்புதமான மாதங்கள் சில பேர் இங்க இருந்துட்டு இந்தியால இருந்துட்டு வெளிநாட்டுக்கு போகணும்னாலும் கண்டிப்பா உங்களுக்கு அதற்கு ஒரு சாதகமான எல்லாம் கிடைக்க போகுது அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புல பதவி உயர்வு புகழ் அந்தஸ்து செல்வாக்கு எல்லாமே உண்டான நேரம் நீங்க என்ன டிமாண்ட் வச்சாலும் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கண்ணீராசி அன்பர்களுக்கு எல்லாமே வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சிகளாக தான் இருக்க போகுது அதனால வெளிநாட்டுல இருக்கிறவர்கள் மிக பெரிய அளவில் ஒரு நேரமாகவும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு பலன்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் அடுத்து உங்களுடைய உங்களுக்கு ஜாதகம் எழுதணும் ஜாதகம் இல்ல திருமண முயற்சியில இருக்கிறோம் எங்களுக்கு ஜாதகம் இல்லை அப்படின்றவங்களுக்கு பிடிஎஃப் மூலமாகவும் ஜாதகம் தரும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்க குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கிறதுனால ஒரு நல்ல அதிர்வலைகளை அவர்களுடைய எதிர்காலத்திற்கு கொண்டு வர முடியுன்றதுனால நீங்க நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைச்சு நினைச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிகிட்டு எங்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்